இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கை வச்சுட்டு குட்டீஸ்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக நல்ல மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வீட்டில் இப்போ ஸ்கூல் விட்டு இருக்கிற பிள்ளைக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன சின்ன ஸ்நாக்ஸாக நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக அட்டகாசமாகவே இருக்குங்க. உருளைக்கிழங்கு பிடிக்காத பிள்ளைங்க இருக்கவே மாட்டாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். வீட்டு குறிப்பு போட்டிருக்கேன், சமையல் குறிப்பு, மணி சேவிங் டிப்ஸு, எல்லா வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு நம்ம எடுத்தாலே தாராளமாக வருங்க ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நம்ம வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன்ட்டை வச்சு நம்ம இப்படி கொத்தும்போது வெந்துருச்சுங்க. எடுத்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு ஆறிடுச்சு. இப்போ பொடியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு, மஞ்சள் தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், சிக்கன் மசாலா, கொஞ்சம் கலருக்காக ஃபுட் கலர், கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி. இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், ஆப்ஷன் தான். ஃபுட் கலரும் அதே மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கலராக இருந்தால் குட்டீஸை சாப்பிடுவாங்களே, அதுக்காக தான் சேர்த்தது. கார்ன்ஃப்ளவர் மாவு, கடலை மாவு, அரிசி மாவு, இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு தேவைக்கு. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு உடஞ்சிராமல் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம லைட்டாக திருப்பி கொடுத்துக்கிறலாம். இப்போ ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துக்கிறலாம். பார்த்தீங்களா, மசாலா ஒன்றும் உதிரலை, அழகாக இருக்குங்க, டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இதை எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்த உருளைக்கிழங்கு மறுபடியும் நம்ம ரெண்டாவது ஒருக்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, நல்லா கிறிஸ்பாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி இருக்கிறதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம் இதையும். சூப்பராக அருமையாக இருக்குங்க இருக்குங்க கரை முரன்னு சாயந்தரம் ஒரு டீ கூட வச்சு குட்டி சூக்குறோம் குட்டிகளுக்கு கொடுக்கும்போது அடுத்து இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு உங்கள்கிட்ட விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க எல்லாருமே. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.